ஈஸ்வரஹ அப்படின்னு பேர் சொல்றார். ஈஸ்வரஹ ஈட்யதே இது ஈஷஹ, எல்லாரையும் கட்டுப்படுத்துபவன் ஈசன் அப்படின்னு அர்த்தம். எதை கட்டுப்படுத்துறார்? தான் எதையெல்லாம் அனுபவிக்க நினைக்கிறாரோ, எந்த அவதாரத்துல எதை அனுபவிக்க நினைக்கிறாரோ என்ன பண்ணுவார் கிருஷ்ணர்? அதை அனுபவிச்சிருவார். யாருமே என்ன பண்ண முடியாது, அவரோட அனுபவத்தை தடுக்கவே முடியாது. அவர் நான் இப்படிதான் அனுபவிக்க நினைச்சாருன்னா யாராலையும் அவருடைய அனுபவத்தை தடுக்க முடியாதனால எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கறனால அவனுக்கு பேரு ஈஸ்வரஹ அப்படின்னு பேர் சொல்றார். இந்த ஈஸ்வர சப்தமானது ஏற்கனவே முப்பத்தி ஆறாவது நாமா பார்த்திருக்கோம். அங்க ஈஸ்வர சப்தத்தோட அர்த்தம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, பகவான் இந்த உலகத்துல அவதாரங்களா வரும் பொழுதும் தன்னுடைய பெருமை குன்றாம வர்றதுனால அவனுக்கு பேர் ஈஸ்வரன் அப்படின்னு பார்த்திருந்தோம். நம்ம என்ன பண்றோம், ஒரு ஊரு ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போனோம் அப்படின்னா எல்லா வசதியோட போக முடியாது. என் வீட்டுல எங்க ஊர்ல எப்படி இருக்கும் தெரியுமா பெட்டெல்லாம், எங்க ஊர்ல சேர்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம பேசிட்டே இருப்போம். இப்படிதான் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சில வெள்ளைக்காரங்க வந்து ரிஷிகேஷ் போயிருந்தாங்களாம். ரிஷிகேஷ்ல ஒரு சின்ன ஆசிரமத்துல போய் தங்குறாங்க. தங்கும் போது அந்த ஆசிரமத்துல சும்மா ஒரு சின்ன பாய் தான் போட்டிருக்காங்க, எதுவும் பெருசா டேபிள் சேர்லாம் கிடையாது, மெத்தெல்லாம் கிடையாது, சோஃபாலாம் கிடையாது. அங்க இருக்கவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்களாம், என்ன சார் இது, நீங்க வந்து ஒரு டேபிள் கிடையாது, சேர் கிடையாது, பெட்டு கிடையாது, லைட் லேம்ப் கிடையாது, நல்ல வசதியெல்லாம் கிடையாது, ஏன் இப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். கேட்டதுக்கு அந்த குரு சொன்னாரா, ஏன் நீங்க கொண்டு வர வேண்டியதானே இது எல்லாத்தையும், உங்க ஊர்ல இருக்கு இதெல்லாம் இருக்குல்ல, நீ கொண்டு வந்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இல்ல சார், வந்து இங்க வரது நான் ஒரு பத்து நாளைக்கு வரப்போறேன், தற்காலிகமான இடம், தற்காலிகமான இடத்தெல்லாம் எதுக்கெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் எதுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கொண்டு வரல அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதான் அந்த குரு சொன்னார், நானும் இந்த உலகத்துல எப்படிதான் இருக்கேன், தற்காலிகமா தான் இருக்கேன், இதெல்லாம் ஏன் வாங்கி வைக்க நான் வாங்கி வைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஸோ அப்ப விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வேற இடத்துக்கு போனா நம்மளுக்கு அதே வசதி கிடைக்காது, ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஆனா பகவான் அப்படி கிடையாது. பகவான் எங்க போனாலும் பகவானா தான் இருப்பார். சாம் மகாராஜனை போல இருப்பார். எங்க போனாலும் அவருடைய பெருமைகள் கொஞ்சம் கூட குன்றாம இருக்கிறதுனால அவனுக்கு பேரு ஈஸ்வரஹ அப்படின்ட்டு முன்னாடி பார்த்திருந்தோம். முப்பத்தி ஆறாவது நாம பார்த்திருந்தோம். இங்க ஈஸ்வரஹ அப்படின்ற சப்தம் என்ன எதை குறிக்குது அப்படின்னா, எவ்வளவு வளர்ந்தாலும் அவன் எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வச்சிட்டு இருக்கான், அதனால அவனுக்கு பேர் ஈஸ்வரன். இப்ப இந்தியா இந்தியா வந்து சுதந்திரம் வாங்கும் போது எத்தனை மாநிலமா இருந்தது? எத்தனை மாநிலம் இருந்தது இந்தியா சுதந்திரம் வாங்கும் போது? நம்ம ஹிஸ்டரிலாம் ரொம்ப வீக்கு இல்லையா, ஹிஸ்டரி ஜாகிரபி எல்லாத்துலயும் வீக்கு. பதினாறு இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லையா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, எல்லாத்தையும் பிரிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப எத்தனை மாநிலம் இருக்கு? முப்பத்தி ஒன்னா முப்பத்தி ரெண்டா? முப்பத்தி ரெண்டா? சரி, நீங்க சொன்னா சரிதான். சோ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மாநிலத்துக்கு ஆறு கோடி பேர் கணக்கு. ஆறு கோடிக்கு மேல என்ன ஆனா என்ன பண்ணுவாங்க, உடனே அதை பிரிச்சு பிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ம்.
ஆந்திரா மாதிரி கிடையாது. ஆந்திரால வந்து திமிர் அதிகம் ஆயிடுச்சு அவங்களுக்கு இல்லையா? நிறைய காரம் சாப்பிட்டு அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரும். அது வேற விஷயம். இப்போ உத்தரப்பிரதேஷ் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் ரெண்டா பிரிச்சுட்டாங்க. உத்தரகாண்ட் உத்தரப்பிரதேஷ் ரெண்டா பிரிச்சுட்டாங்க. ஏன்னா அங்க நிறைய கூட்டம் ஆயிடுச்சு, வச்சு மேய்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டாங்க. மதுரை அப்படிதானே. மதுரை ரொம்ப பெரிய மாகாணமா இருந்துச்சு. அதை என்ன பண்ணிட்டாங்க, உடச்சி கொடுத்துட்டாங்க. கவர்மெண்டே உடச்சி கொடுத்துட்டாங்க. ஆனா நம்ம உடைக்க மாட்டோம். இன்னும் இந்த பக்கம் ஃபுல்லா எனக்கு தான், சேர சோழ பாண்டியர்களை போல இந்த பக்கம் ஃபுல்லா எனக்கு தான் இருக்கவங்களா இருக்காங்க. சரி, எனிவே, ஸோ அப்ப மாநிலங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா பிரிச்சு ஆட்சி செய்வாங்க. ஏன்னா ரொம்ப பெருசாக ஆக என்ன பண்ண முடியாது, நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா பகவான் அப்படி கிடையாது. இந்த உலகம் எவ்வளவுதான் விஸ்தாரமானாலும், எத்தனை ஆத்மாக்கள் வந்தாலும், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்ன பண்ணுவார், எல்லாத்தையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டை வச்சுட்டு இருப்பாரா. அவர் கிட்ட இருந்து யாரும் என்ன பண்ண முடியாது, வெளியிலேயே தப்பிச்செல்லாம் ஓடி போயிட முடியாதான. அதனால அவருக்கு பேரு ஈஸ்வரஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். எத்திர காமோ கமோ வசி ஈஸ்வரஹ. தான் எங்க செல்லும் நினைக்கிறாரோ, எதை ஆசைப்படுறாரோ, எதை செய்யணும்னு நினைக்கிறாரோ, என்ன பண்ணிடுவாரா, கண்டிப்பா செஞ்சு முடிச்சிருவாரா. அதனால அவனுக்கு பேரு ஈஸ்வரஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவானுக்கு பொதுவா ரெண்டு உலகம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒன்று ஆன்மீக உலகம், ரெண்டாவது பௌதிக உலகம். பகவானுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துருச்சு. யாரை பார்க்கும்போது, ஹனுமான் கிட்ட போகும்போது, இல்ல பிரகலாதனை பார்க்கும்போது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. என்ன சூழ்நிலை? பகவான் சொல்றாரு, நீ வைகுண்டத்துக்கு வான்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு வைகுண்ட உலகம் வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டார். இந்த உலகம் எனக்கு ஜட உலகம் வேணாம்னு சொல்லி சொல்லிட்டார். அப்ப பகவான் சொல்றாரு, என்கிட்ட இருக்கிறது ரெண்டு தான்ப்பா இருக்கு. ஒண்ணு ஜட உலகம் இருக்கு, இன்னொன்னு பௌதிக என்னன்னா இல்ல ஆன்மீக உலகம் இருக்கு. ரெண்டு உலகம் வேணாம்னா எதை கொடுக்கறது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரா. பக்தர்களுக்குன்னு தனியா ஒரு உலகம் இருக்கான். என்ன அதுன்னா சேவை உலகமா. அவங்களுக்கு சேவையே இன்னொரு உலகமா. பக்தர்களுக்கு எங்கெல்லாம் சேவை நடக்குதோ அங்க போய் பிறவி இருக்குன்னு நினைப்பாங்களாம். இந்த மாதிரி உலகத்தை பகவானாலே உற்பத்தி பண்ண முடியாதான். அப்படிப்பட்ட சேவா விருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சேவ லோகத்தை அவங்க போயிருவாங்களாம். நம்மளாம் எந்த லோகத்துக்கு போகணும்? சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு இல்லையா, நாம எந்த லோகத்துக்கு போகணும்? சொர்க்கம் போகணுமா, நரகம் போகணுமா, வைகுண்டம் போகணுமா? கிடையாது. நம்ம எந்த உலகம் போகணும்? தவ ஜென்மனி ஜென்மனேஸ்வரே பவதாது பக்தி ரஹைத்துகி துவைன்னு சொல்லி சொல்றார். உன்னுடைய சேவை எங்க நடக்குதோ அங்க நான் போனோம், போனா போதும்னு சொல்லி சொல்றார். ஸோ அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மோட்சம் சொல்லப்படுது இல்லையா? சாலோக்கிய, சாமீப்பிய, சார்ஷ்டி, சாலோக்கிய அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லோகங்கள்லாம் நிறைய விதமான மோட்சங்கள்லாம் சொல்லப்படுது. ஆனா பக்தர்கள் ரொம்ப தனியா இருப்பாங்க. இவங்களுக்கு மோட்சம் தனியா இவங்களே உருவாக்கிப்பாங்க. பகவான் எப்படி இண்டிபெண்ட், பகவான் எப்படி சுதந்திரமானவரோ அதே போல பக்தர்கள் எப்படி இருக்காங்க, சுதந்திரமானவர்கள். பகவான் பார்த்து மோட்சம் கொடுக்க இருக்க பக்தர்கள் என்ன பண்றாங்க, தாங்களே மோட்சத்தை உருவாக்கிக்கிட்டாங்க. பகவானால கூட உருவாக்க முடியாத ஒரு மோட்சத்தை உருவாக்கிட்டாங்க. என்னது? சேவை அப்படிங்கிற மோட்சம். ஹனுமான் கிட்ட ராமர் கையேந்தி நின்னுட்டார். என்ன பண்றது, எனக்கிட்ட இருக்க ரெண்டு தான் இருக்குப்பா, ஜட உலகத்துல உனக்கு பெரிய ராஜாவா மாத்துறேன், எனக்கு அது வேண்டாம். சரி வைகுண்டத்துல கொண்டு போய் வச்சிடுறேன், அதுவும் வேண்டாம். அப்ப என்னதான்ப்பா வேணும், அதை நான் பாத்துக்கிறேன் கிருஷ்ணா, நீ ஒன்னும் கவலைப்படாத இல்லையா? சோ அப்படி பகவானுக்கு என்ன பண்றாங்க இவங்க, கைட் பண்ணிட்டு அவங்கள ஹெல்ப், அவங்க கிட்ட ஹெல்ப்பே வாங்கிக்கிறது கிடையாது. ஸோ பகவானுக்கு இவங்க ஹெல்ப் பண்றாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இங்க சொல்றாரு, இவன் என்ன ஈஸ்வரன் இல்லையா? பகவான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறான்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பகவானே கட்டுப்படுத்துறவங்க யாருதான்? பக்தர்கள் இல்லையா? சோ அப்படி பக்தர்களால கட்டுப்படுத்தப்படக்கூடியவன் ஈஸ்வரன். ம்? பேர் எப்படி இருக்கு பாருங்க, பகவானால கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடியவன் ஈஸ்வரன். எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறான். ஆனா பகவானுடைய பக பக்தர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கான். பகவானுடைய பக்தர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால தான் பகவான் என்ன பண்ண முடியும், எல்லாத்தையுமே கட்டுப்படுத்த முடியுது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படிதான் அதனால அவனுக்கு பேரு ஈஸ்வரஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். பராசர முனிவர், பராசர பட்டர் இந்த வியாக்கியானம் கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா, அவரும் சொல்றார், பெருமாள் கிட்ட சொல்றாரு, பகவானே நான் வைகுண்டம் வந்து பார்ப்பேன், அங்க வந்து பார்க்கும்போது எனக்கு ரங்கநாதனா நீங்க காட்சி கொடுக்கல அப்படின்னா வைகுண்டத்தை உடச்சிட்டு நான் கீழே விழுந்துருவேன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ பகவான் பயந்துகிட்டு அங்க வைகுண்டநாதனா என்ன பண்ற, வைகுண்டநாதனே வந்து ரங்கநாதனா காட்சி கொடுக்குறாரா, இல்ல அவர் கீழே வந்திருப்பாரா இந்நேரத்துக்கு. ஸோ அப்படி பக்தர்கள் என்ன பண்றாங்க, பகவானே தன்னுடைய வசத்துல கொண்டு வந்துடுறாங்களாம். ஈஸ்வரஹ அர்த்தம் எப்படி கொடுக்குறாங்க பாருங்க. ஈஸ்வரஹானா என்ன அர்த்தம்? பொதுவா கட்டுப்படுத்துபவர். ஆனா இங்க என்ன அர்த்தம் கொடுக்குறாங்க? கட்டுப்படுபவர் அப்படின்னு அர்த்தம் கொடுக்குறாங்க. கட்டுப்படுவதனால அவன் ஈஸ்வரன் அப்படின்னு அர்த்தம் கொடுக்குறான். பகவான் ரெண்டுமே பண்ண முடியும். கட்டுப்படுறதுனால அவன் ஈஸ்வரனாவும் இருக்க முடியும், ரொம்ப சின்னவா இருக்கிறதுனால அவன் பெரியவனா இருக்க முடியும். இல்ல அனோரணீயாம் மகதோ மகியாம், ரொம்ப சின்னவன் அதனால ரொம்ப பெரியவன் இல்லையா? பரமாத்மா. ஏன் ரொம்ப சின்ன ஆத்மா, அதனால பரமாத்மா உனக்கு பேர். சரி, இது ஈஸ்வரஹ. ஈஸ்வரன்ற சப்தம் இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? நமக்கு ஈஸ்வரனா என்ன தெரியும்? கட்டுப்பாட்டாளர், ஒரே ஒரு அர்த்தம் தெரியும். இல்லைன்னா பரமேஸ்வரன் இல்லையா, சம்புநாதன் அருணா தெரியும். ஆனா இங்க எவ்வளவு விதவிதமான விளக்கங்களை கொடுக்குறாங்க. ஈஸ்வர அப்படின்ற சப்தத்துக்கு எவ்வளவு அழகான விளக்கங்களை கொடுக்குறாங்கன்னு பார்த்தா தெரியும்.